அம்பானி வீட்டில் மேரேஜ் அப்படின்னு சில பல மாதங்களுக்கு முன்னாடியே அந்த நியூஸ் வந்துச்சு. அப்போது அப்போவே மேரேஜ் முடிஞ்சிருக்கும் அப்படின்னு பார்த்தா அப்போ முடியலையாம், இப்போ தான் மேரேஜ் முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த மேரேஜுங்கிறது நம்ம எல்லா வீட்லேயும் ஒரு நாள் ரெண்டு நாள் மீறி போனால் பத்து நாள் கொண்டாட்டமாக இருக்கும். ஆனால் அம்பானி மட்டும்தான் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா வருஷக்கணக்காக அவருடைய மகனோட கல்யாணத்தை வந்து கொண்டாடி தீர்த்துட்டு இருக்காரு. இதில் கல்யாணத்தை கொண்டாடுறதுனா எப்படி கொண்டாடுறதுனா, இந்த சாம்பார் ஊற்றுறதுக்கு நம்ம ஷாருக் கானு, இட்லி பரிமாறுறதுக்கு நம்ம சல்மான் கானு, ரசம் ஊற்றுறதுக்கு நம்ம அமீர் கான்னு, எல்லா சூப்பர் ஸ்டார்களையும் பார்த்தீங்கன்னா பல கோடிகள் கொடுத்து விலைக்கு வாங்கி இந்த மாதிரியான விஷயங்களை பண்ண வச்சுருக்காரு. அவங்களும் பார்த்தீங்கன்னா பெருந்தன்மையாக செய்கிறோம் அப்படின்ட்டு பல கோடிகளை அம்பானிட்ட வாங்கிட்டு வந்து இந்த மாதிரியான வேலையெல்லாம் பார்த்துருக்காங்க. இது சில பல மாதங்களுக்கு முன்னாடியே நடந்துச்சு பார்த்தோம். அது பத்தாதுன்னு பார்த்தீங்கன்னா இப்போவும் பார்த்தீங்கன்னா அந்த ஃபங்க்ஷன் வச்சு நம்ம தமிழ் நடிகர்களும் இயக்கங்களுமே அங்கே போய் பார்த்தீங்கன்னா மிக மிக கேவலமான ஒரு பேரை வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம சோசியல் மீடியா முழுக்க பார்த்து தெரிஞ்சிக்க வேண்டிய நிலைமையாக இருக்குது. ஏன்னா இப்போ அம்பானியோட பையன் கல்யாணத்துக்கு எல்லாரும் போயிருக்காங்க. யார் அப்படின்னா நம்ம சூப்பர் ஸ்டார் rajinikanth போயிருக்காரு, நம்ம நடிப்பு நாயகன் suriyaவும் jyothikaவும் போயிருக்காங்க, எல்லாத்துக்கும் மேலே நம்ம atleeயும் போயிருக்காரு அவருடைய மனைவியோட. இப்போ போனவங்க சரி கலந்துக்கிட்டு வாழ்த்துனாங்க, என்ஜாய் பண்ணாங்க, வந்தாங்க அப்படின்னு தான் பரவாயில்ல. சூப்பர் ஸ்டார் rajinikanth எவ்வளோ பெரிய இமேஜ் இருக்குது அவருக்கு, அவரையே பார்த்தீங்கன்னா அந்த கூட்டத்தில் வந்து ஆட வச்சுருக்காங்க. ஸோ அவர் ஆடியோ பார்த்தா அவர் ஆடியதை பார்க்கும்போது ரொம்ப வருத்தமாக இருக்குது. அவர் நடந்தாவே ஸ்டைல் தான், பேசினாவே ஸ்டைல் தான். ஆனால் அங்கே போட்ட ஆட்டம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து என்ன சொல்கிறது, ஒரு கேலி பொருளாக சித்தரிச்சாங்களோ அப்படிங்கிற அளவுக்கு தான் அந்த வீடியோ பார்க்கும்போது தோணுது. உண்மையாலுமே ரஜினி ரசிகர்களுக்கு மிகப்பெரிய வருத்தம் தான். ஆனாலும் கூட அவர் நட்புக்காக போய் அப்படி பண்ணியிருக்காரு அப்படின்னு சொன்னாலும் அது தேவையில்லை. அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே உடல் உபாதையெல்லாம் இருக்குது. இந்த நேரத்தில் க்ரௌடு இருக்கிற அந்த கூட்டத்தில் போய் அப்படி டான்ஸ் ஆடணுமா அப்படிங்கிற விமர்சனம் இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம suriya jyotika இவங்க பார்த்தீங்கன்னா தானா சேர்ந்த கூட்டம் படத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அதிகார வர்க்கத்தையும் பண முதலாளிகளையும் பார்த்தீங்கன்னா வெளுத்து வாங்குவார் suriya படத்தில். ஆனால் இப்படி அந்த விழாவில் போய் கலந்துருக்காரு. குறிப்பாக அவருடைய மனைவி jyothikaவும் போயிருக்காங்க. இதே அந்த கல்யாணத்துக்கு ஆகப்பட்ட ஏகப்பட்ட கோடிகளில் வந்து செலவாச்சு. அதையெல்லாம் பார்த்த jyotika இவ்வளவு கோடி ஒரு கல்யாணத்துக்கு செலவு பண்ணுறதுக்கு பதிலாக எத்தனையோ ஏழை குழந்தைகளை வந்து படிக்க வைக்கலாமே, எத்தனையோ பள்ளிகள் கட்டலாமே அப்படின்னு அங்கே பேசுவாங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரி, இவங்க கூட பரவாயில்லைங்க, நட்புக்காக போனாங்க. நம்ம atlee பண்ண வேலை தான் மிகப்பெரிய ஒரு சர்ச்சையையும் உருவாக்கியிருக்கு அப்படின்னு சொல்லணும். ஏன்னா தன் மனைவி பிரியாவோட போனவர் என்ன பண்ணாருன்னா, பிரியாவோட முதுகில் பார்த்தீங்கன்னா அம்பானி பிரிகேட், அதாவது அம்பானியோட படை அப்படிங்கிற ஒரு வாசகத்தை வந்து பார்த்தீங்கன்னா அச்சிட்டு இருந்தாங்க. யார்? பிரியாவோட முதுகுலையே அந்த ப்ளவுஸில். இப்போது ஃபோட்டோகிராஃபர்ஸ் வந்து yes please ma'am please ma'am அப்படின்னு பிரியாவை திரும்ப சொல்ல, அவங்க திரும்பினாங்களோ இல்லையோ, நம்ம அட்லியே அவங்கள திருப்பி ரஜினி ஸ்டைலில் பார்த்தீங்கன்னா அந்த அம்பானி பிரிகேட் அப்படிங்கிறது நம்ம ப்ரெஸ்ஸுக்கு காட்டுறாரு, ஃபோட்டோகிராஃபருக்கு காட்டுறாரு. இந்த வீடியோ இப்போ பயங்கர வைரலாகி, ஏப்பா தமிழ்நாட்டு மானத்தை ஏப்பா இப்படி அங்கே போய் வாங்குற அப்படின்னு சொல்லி அட்லியும் பயங்கரமாக கழுவி ஊற்றிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம இயக்குநர்களும் நடிகர்களும் படங்களில் தான் இந்த மாதிரியான பெரும் முதலாளிகளை வெளுத்து வாங்குவாங்க. ஆனால் நிஜத்தில் பாருங்கள் எப்படி போய் வந்து இப்படி கூத்தடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கடுமையாக விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள்.